குடும்பம் என்கிற அமைப்பு எளிதிலே வந்துவிடவில்லை. லூயி மார்கன் என்பவர் ஏன்ஷியன்ட் சொசைட்டி என்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் எப்படி திருமணங்கள் நடந்தன என்பதை அவர் விளக்குகிறார். முதலாவதாக கான்சங்கோனஸ் மேரேஜ், புனாலுவன் family, சிண்டஸ்மியன் family, மோனோகமி என்று அவர் சொல்லுகிறார். இரத்த சம்பந்தமான திருமணங்களிலிருந்து ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற உறவு முறை படிப்படியாக வளர்ந்து வந்தது என்பதை லூயி மார்கன் அவருடைய நூலிலே குறிப்பிடுகிறார். அந்த நூலினுடைய அடிப்படையில் அதை விளக்கிச் சொல்லுகின்ற விதத்தில் ஏங்கல்ஸ் எழுதிய நூல்தான் குடும்பம், தனிச்சொத்து, அரசு ஆகியவற்றின் தோற்றம் என்கின்ற அந்த நூல். இந்த நூலை வைத்துத்தான் வால்காவிலிருந்து கங்கை வரை என்கின்ற அந்த அற்புதமான நூலை ராகுல் சாங்கிருத்யாயன் எழுதினார். ஒரு காலத்திலே மனிதன் கூட்டமாக இருந்தான், தாய்வழி சமூகமாக இருந்தது, உறவு முறைகள் தாறுமாறாக இருந்தன. கூட்டமாக இருந்த ஒரு சமுதாயம் குடும்பமாக மாறியதுதான் பரிணாம வளர்ச்சியினுடைய உச்சம். Sex for fun for preserving the germ plasm என்கிற ஒரு புத்தகத்தை ஜாரிட் டயமண்ட் என்பவர் எழுதியிருக்கிறார். அதிலே அவர் ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற அந்த தத்துவம் எப்படி வந்தது என்பதை விளக்குகிற அதே நேரத்தில் ஒன்றை குறிப்பிட்டு சொல்லுகிறார். மனிதர்களில் மட்டும்தான் பெண்கள் குழந்தைகளை அதிகமாக பார்த்துக் கொள்கிறார்கள் என்பது இல்லை, அது சில விலங்கினங்களிலும் உண்டு. சாண்ட் பைப்பர் என்கிற ஒரு பறவை இருக்கிறது. அதிலே பெண் பறவை முட்டையிட்டு சென்றுவிடும், ஆண் பறவை தான் அடைகாக்கும். எம்பரர் பெங்குவின் என்கிற ஒன்று இருக்கிறது, அதிலே ஆண் பறவை தான் அடைகாக்கும். நெருப்பு கோழிகள் பெண் பறவை முட்டையிட்டு சென்றுவிடும், ஆண் பறவை தான் அடைகாக்கும். கடற்குதிரைகளிலே வயிற்றில் ஒரு பை இருக்கும், அதிலே முட்டைகளை வைத்து அடைகாத்து குஞ்சு பொரிப்பது அந்த கடற்குதிரைகளில் ஆண் குதிரைகள் தான். டார்வின் தவளை என்கின்ற ஒன்று இருக்கிறது. அது தலைப்பிரட்டைகள் பெரிதாகிற வரை தன்னுடைய வாயிலே வைத்து பாதுகாக்கும். குரங்குகளில் சில வகைகளில் ஆண் குரங்குகள் பெண் குரங்குகளை விட குட்டிகளை அதிகம் பாதுகாக்கும். இது எதனால் ஏற்படுகிறது என்பதை ஜாரிட் டைமண்ட் சொல்லுகிற போது, ஒரு மனிதன் தன்னுடைய மரபு கூறை காப்பாற்ற வேண்டும் என்று விரும்புகிறான். ஒருவன் தன் குழந்தையை ஆபத்திலிருந்து பாதுகாப்பது என்பது பாசத்தினால் அல்ல, மரபு கூரை காப்பாற்றுவதற்காக. தன் இனத்தை சார்ந்தவன் யாராவது நெருப்பிலே மாட்டிக்கொண்டால் அவனை தப்புவிக்க முயற்சி செய்வது அந்த மரபுக்கூறு தொடர்பாகத்தான் என்று ஜாரெட் டைமண்ட் சொல்லுகிறார். இந்த சாண்ட் பைப்பரை பொறுத்தவரை அந்த பெண் பறவை 4 முட்டைகள் தான் இடும். எனவே தன்னுடைய இனத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஆண் பறவை அடைகாக்கிற வேலையை செய்கிறது, பெண் பறவை சுற்றித் திரிகிறது. இப்படி இனங்களில் தன்னுடைய மரபு கூரை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிறது என்று ஜாரெட் டைமண்ட் சொல்லுகிறார். மனிதன் மட்டும் குடும்பம் என்கின்ற அமைப்பை உறுதியாக வைத்திருப்பதற்கு என்ன காரணம் என்பதை the human animal என்கிற புத்தகத்தில் டெஸ்மண்ட் மாரிஸ் குறிப்பிடுகிறார். மற்ற விலங்குகள் எல்லாம் குட்டி போட்டால் உடனடியாக அது தனித்து இயங்க ஆரம்பித்து விடுகிறது. ஒரு குதிரை குட்டி போட்டால் அடுத்த நிமிடமே அது ஓட ஆரம்பித்து விடுகிறது. ஒரு ஆடு குட்டி போட்டால் அது சில மணி நேரங்களிலேயே நகர ஆரம்பித்து விடுகிறது. சிங்கம், புலி போன்ற மாமிச பட்சணிகளில் மட்டும்தான் குட்டி போட்டால் அவை கண்களை முழுவதுமாக விழிப்பது இல்லை. காரணம், முழுவதுமாக வளர்ச்சி அடைகிற அளவிற்கு அந்த தாய் விலங்கு வயிற்றிலேயே வைத்திருந்தால் அந்த பாரம் தாங்காது என்பதால் சற்று முன்னமேயே அது அதை ஈன்று விடுகிறது. அதற்கு பிறகு அவை 3-4 நாட்கள் கழித்து கண்களை விழிக்கின்றன. மற்றவற்றிலெல்லாம் குட்டிகளை போட்டால் உடனடியாக ஓடி விடுகின்றன, துள்ளி குதிக்கின்றன. ஆனால் மனிதனில் அது சாத்தியமில்லை. மனிதன் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றவையெல்லாம் வந்து தாக்காதவாறு அணைத்து அரவணைத்து பாலூட்டி வளர்க்க வேண்டும். இதிலே பெண் ஒருத்தி குழந்தையை பார்த்து கொண்டிருந்தால் உணவை தேடுகிற பணியை ஆண் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இருவரும் குடும்பம் என்கின்ற அமைப்பில் சிக்கிக் கொண்டார்கள் என்கின்ற கருத்தை டெஸ்மண்ட் மாரிஸ் தெரிவிக்கின்றார். அதில் அவர் ஒரு கருத்தை குறிப்பிடுகிறார், மிக நேர்த்தியான ஒரு கருத்து. ஓர் ஆணும் பெண்ணும் பாடினால் பெண்ணுடைய குரல் தான் எடுப்பாக இருக்கும், ஆணுடைய குரல் மங்கி போய்விடும். காரணம், பெண்ணுடைய குரலுக்குத்தான் ஃப்ரீக்குவன்சி அதிகம், ஆணுடைய குரலுக்கு வேவ் லென்த் அதிகம். அதனால்தான் நீங்கள் ஒரு ஆணும் பெண்ணும் டூயட் பாடுகிற போது பெண்ணுடைய குரல் தூக்கலாக இருக்கிறது. ஒருவர் மட்டுமே விதிவிலக்கு, அது சீர்காழி கோவிந்தராஜன்.
அதற்கு காரணம், அந்த குழந்தை தப்பித்தவறி எங்காவது போனால் அந்த பெண் கூப்பிடுவதற்கும் அந்த குழந்தை கேட்டு உடனடியாக ஓடி வருவதற்கும் தான் அதிக ஃப்ரீக்குவன்சி அந்த பெண்ணுக்கு கிடைத்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். ஏன் பெண்ணுக்கு நீல கூந்தல்? தொடக்கத்திலே நீரிலே நீந்துகிற போது, குழந்தையும் வைத்துக் கொண்டு நீந்துகிற போது தலைமுடியை பிடித்துக் கொண்டு அந்த குழந்தை பாதுகாப்பாக நீந்தும் என்கிற காரணத்திற்காகத்தான் அது ஏற்பட்டது என்கிற கருத்தை Desmond Morris the human ape என்கிற புத்தகத்தில் குறிப்பிடுகிறார். எனவே குடும்பம் என்கிற அமைப்பில் ஒரு குழந்தையை வளர்ப்பது என்பது மிகவும் சிரமம். சாத்தரிடம் கேட்டார்கள், நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை? நோபல் பரிசு கிடைத்தது, வேண்டாம் என்று சொன்ன மாபெரும் அறிஞர் அவர். அவர் சொன்னார், குழந்தைகளை வளர்ப்பது மிகவும் சிரமம், என்னால் அது இயலாது என்று நினைத்தேன், அதனால் திருமணம் செய்து கொள்ளவில்லை. குழந்தைகளை வளர்ப்பது நோபல் பரிசு பெறுவதை விட சிரமமானது என்பதை உணர வேண்டும். எனவே குழந்தைகளை வளர்ப்பது, அவர்களை திருமணம் செய்து வைப்பது, அவர்களுக்கு படிப்பை கொடுப்பது எல்லாம் மிகவும் சிரமம் என்கின்ற காரணத்தால் அந்த குடும்பம் என்கிற அமைப்பு தேவைப்படுகிறது. அந்த குடும்பம் என்கின்ற அமைப்பு இந்த சமுதாயத்திற்கே தேவை. ஏனென்றால் குடும்பம் என்கின்ற அமைப்பு சிதைந்தால் சமுதாயம் சிதைந்து போய்விடும், சிதறி போய்விடும் என்பதால் இந்த மனமுறிவு என்பது ஒரு தனிப்பட்ட நிகழ்வு மட்டுமல்ல, அது சமுதாயம் சார்ந்த ஒரு தொடர்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பம் என்கின்ற ஒன்றை பற்றி நாம் பேசுகிற போது கிழக்குக்கும் மேற்குக்கும் சில வேறுபாடுகள் இருக்கின்றன. ருட்யார்ட் கிப்ளிங் என்பவர் எழுதினார், கிழக்கு கிழக்கு தான், மேற்கு மேற்கு தான், இரண்டையும் ஒருபோதும் இணைக்க முடியாது என்று சொன்னார். நண்பர் திரு செட்டி அவர்கள் எனக்கு கல்ச்சர் அண்ட் ஆர்கனைசேஷன் என்கின்ற புத்தகத்தை அவசியம் நான் வாசிக்க வேண்டும் என்று சொன்னார். அதை நான் வாங்கி படித்தேன். கீத் ஹெஸ்டரப் எழுதிய புத்தகம் அது, ஹெப்ஸ்டடே எழுதிய புத்தகம் அது, அற்புதமான புத்தகம். அதிலே கிழக்குக்கும் மேற்குக்கும் இருக்கின்ற மூன்று வேறுபாடுகளை சொல்லுகிறார். ஒன்று பவர் டிஸ்டன்ஸ் இண்டெக்ஸ், இரண்டாவது கலெக்டிவிசம் வெர்சஸ் இண்டிவிஜுவலிசம், மூன்றாவதாக uncertainty avoidance index. Powers distance index என்றால் ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கிற இடைவெளி மேற்கை விட கிழக்கில் அதிகம். ஒரு மேலாளருக்கும் பணியாளருக்கும் இடையே இருக்கிற இடைவெளி கிழக்கை விட மேற்கில் குறைவு. நாம் பார்க்கலாம், ஒரு வட்டாட்சியர் கோட்டாட்சியரை பார்த்து வணக்கம் செய்தால் சற்று குறைவாக தலையை குனிவார். மாவட்ட ஆட்சியரை பார்த்து வணக்கம் செய்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வளைவார். தலைமைச் செயலாளரை பார்த்து வணங்கினால் இன்னும் அதிகமாக வளை. ஏனென்றால் இதுதான் பவர் டிஸ்டன்ஸ் இண்டெக்ஸ். என்னுடைய நண்பர் ஒருவர் ஓர் அரசு பணியாற்றிக் கொண்டிருந்த போது அவரிடம் மேற்கிலே எப்படியெல்லாம் பணியாற்றுகிறார்கள் என்பதை பற்றி அவருடைய மேலாளர் பிரசங்கம் சொன்னார். அவருடைய பெயர் ஜான். இவர் பிரசங்கம் நடத்தி கொண்டிருக்கிற போது என்னுடைய நண்பர், மிஸ்டர் ஜான், நான் ஒன்று சொல்லலாமா என்றவுடன் அவர் கோபப்பட்டார். என்னுடைய பெயரை சொல்லுகிறீர்களா என்றார். அதற்கு இவர் சொன்னார், மேற்கிலே இது சாத்தியம், இங்கே சாத்தியமில்லை என்பதற்காகத்தான் இதை சொல்லி காட்டுகிறேன். நம் ஊரிலே அந்த இடைவெளி அதிகம். அதுதான் மேற்கிலும் கிழக்கிலும் இருக்கிற அந்த பண்பாட்டு வித்தியாசம். இரண்டாவதாக, ஒரு சின்ன நிகழ்வை கூட குடும்பத்திலே கலந்து ஆலோசித்து எல்லோரும் சிந்தித்து முடிவெடுப்பார்கள். ஒரு கார் வாங்குவது மட்டுமல்ல, ஒரு சாதாரணமான ஒன்றை வாங்குவதற்கு கூட, ஒரு திரைச்சீலையை வாங்குவதற்கு கூட இந்த விலை நமக்கு கட்டுப்படியாகுமா என்று கேட்டு வாங்குவார்கள். இது நம்முடைய பண்பாடு. ஆனால் அங்கே தனிப்பட்ட முடிவுகளை எடுப்பார்கள். இது மேற்கு. மூன்றாவதாக அன்சர்டன்டி அவாய்டன்ஸ் இண்டெக்ஸ். 8 மணிக்கு ரயில் வந்துவிடும் என்றால் 8 மணிக்கு வந்துவிடும். ஆனால் இங்கே 8 மணிக்கு வந்துவிடுமா என்பது சந்தேகம். இதை அவர் சொல்லுகிறார். இந்த இரண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் நம்முடைய பண்பாட்டின் எல்லா கூறுகளிலும் வெளிவருகிறது. உதாரணமாக, நம்முடைய குழந்தை படிக்க வேண்டும், பெரிய அறிஞராக வர வேண்டும், நல்ல பதவியிலே வர வேண்டும் என்பதெல்லாம் நம்முடைய கிழக்கிலே இருக்கக்கூடிய பண்பாடு. அதற்காக பெற்றோர் நிறைய பிரயத்தனம் எடுத்துக் கொள்வார்கள். ஏதாவது ஒரு வகையில் அவன் படித்து விட வேண்டும் என்று நினைப்பார்கள். இங்கே கூட பல பெற்றோர் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்தார். உங்களுடைய பையன் நீட் தேர்வு எழுதுவதற்கு பதிலாக நீங்களே எழுதலாம் என்று ஒரு வாய்ப்பு கொடுத்தால் இதிலே நிறைய பேர் தயாராக இருப்பார்கள். எப்படியாவது மகனை படிக்க வைத்து விட வேண்டும், அவனுடைய வெற்றி தான் நம்முடைய வெற்றி என்று பெற்றோர் கருதுகிறார்கள். அதனால் இவர்களும் விடிய விடிய படிக்கிறார்கள், இவர்களும் பாடங்களை தெரிந்து கொள்கிறார்கள். ஆனால் மேற்கிலே அப்படி இல்லை. ஒரு வயது வரை உன்னை படிக்க வைப்பேன், அதற்கு பிறகு உன்னுடைய பொறுப்பு. நான் சில வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறேன். திரு செட்டி அவர்களைப் போல உலகத்தையே நான் பார்த்தது இல்லை.
அவர் இப்போதுதான் வெளிநாடுகள் எல்லாம் சென்று விட்டு வந்தார். நான் சென்ற நாடுகளில் கூட காலை வேளையில் உணவகங்களில் இளைஞர்கள் வந்து பரிமாறுகிற பணியை செய்வதை பார்த்தேன். அவர்கள் எல்லாம் கல்லூரியில் படிப்பவர்கள். அவர்களுக்கு கட்டணத்தை பெற்றோர் கட்ட மாட்டார்கள், அவர்கள் உழைத்துத்தான் கட்ட வேண்டும். இல்லை என்றால் யாராவது அவர்களுடைய படிப்பை தாங்களே முன்வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நம்ம ஊரிலே அப்படி இல்லை. 30 வயதான ஒரு மகனை தந்தை கூட்டிக் கொண்டு வருகிறார். எப்படி குடிமை பணி தேர்வு எழுதுவது என்று சொல்லிக் கொடுங்கள் என்று. தனியாக விடுவதற்கு அவர் தயாராக இல்லை. எனவே நம்முடைய ஊரை பொறுத்தவரை இங்கு குடும்பம் என்கின்ற அமைப்பில் பெற்றோரின் வெற்றி என்பது பிள்ளைகளின் வெற்றியை பொறுத்து அமைகிறது.